ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சிவராத்திரி நாளில் எல்லாரையும் சட்டநாதர் சிவன் கோயிலில் எல்லாம் வல்ல சிவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் அருள வேண்டுமென்று இந்த வீடியோவை முன்வைக்கிறேன். இந்த சிவராத்திரியை பொறுத்தவரையில் இந்துக்களுக்கு ஒரு புனிதமான நாள். நவராத்திரின்னா 9 நாள் இருக்கும். ஆனால் சிவராத்திரி ஒரே ஒரு நாள். சிவனை கண் விழிச்சு நாங்கள் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அதை உடனே கொடுக்கக்கூடிய கடவுள். இந்து மக்களின் முழு முதற் கடவுளே சிவபெருமான் தான். அது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் இன்றைக்கு முழுக்க கண் விழிச்சு அவரை தியானித்து எங்களுக்கு வர இருக்கிற பாவங்களையும் தீர்க்கக்கூடிய இந்த பொன்னாள் இன்றைய நாள். இதுக்கான கதைகள் கணக்கு இருந்தாலும் இந்த பிரம்மா விஷ்ணுவும் அடிமுடி தேடின கதையைத்தான் இங்கே பிரதானமாக கொள்ளப்படுது. அதே மாதிரி பாற்கடலில் அந்த வாசுகி பாம்பு நஞ்சை கக்கினதையும் அதை என்ன செய்த சிவபெருமான் அதை உண்ட நாள் சொல்லப்படுது. ரெண்டு கதைகள் இருந்தாலும் அந்த அடிமுடி தேடி சிவன் தான் முழு முதற் கடவுள்ன்றதை நிரூபித்த இந்த நாளில் விசேடமாக சொல்லப்படுது. இந்த சட்டநாதர் சிவன் கோயிலை பொறுத்தவரையில் இங்கே ஒரு குளம் இருக்குது, பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். அதில் தான் தண்ணி எடுத்து, அதில் சின்ன சின்ன குடங்கள் இருக்குது, அதில் எல்லா மக்களும் தண்ணி எடுத்து அதை கொண்டு போய் அங்கால சிவலிங்கத்துக்கு ஊற்றி தங்களோட பாவங்களை தீர்க்கிற ஒரு பொண்ணால் இன்றைய நாளை கருதி செயற்படினோம். இது முதல் ஜாம பூசையில் நடக்கப்பட்டது. 6 மணிக்கு பிறகு முதலாவது சாம பூசையான காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போகாட்டியும் கூட இந்த இதுகளை பார்க்குறதால உங்களுக்கு எல்லாம் வல்ல சிவன் உங்களுக்கு அருள் புரிவார். அருள் புரிய வேணுமென்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். பாருங்க, எவ்வளவோ மக்கள் நீண்ட வரிசையில் நின்று தியானம் மற்ற தங்களோட நேர்த்திக்கடனை தீர்க்கிறதுக்காக செயற்பட்டு கொண்டிருக்கணும். இங்கே தான் சிவலிங்கம் இருக்குது. சிறப்பான ஒரு அழகான கோயிலாக இந்த கோயில் காணப்படுது. பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பல கோயில்களில் சிறப்பு பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கு முக்கியமாக சிவன் கோயிலில் தான் இன்னும் கூடிய பூசைகள் இருக்குது. கூடிய பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. இது சிவன் உருவப்படங்கள் கணக்காக காணப்படுது. நீங்கள் முகப்பு பக்கத்தை இப்போ திருப்பி வந்து பார்க்குறீங்க.
ஐயர் அதை பூஜை செய்கிறார். சிவன் பார்வதி அம்மையாருக்கு சிறப்பான பூசைகள் நடைபெற்று முதலாஞ்சாமம் பூசைக்கான இது காணப்படுது. இங்கே மக்கள் தங்களோட நேர்த்திக்கடனுக்காண்டி விளக்குகள் ஏற்றி எல்லா மக்களும் புனிதமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க, தீபமாக காட்டப்படுது. இந்த நந்தி மிக முக்கியமானவர். நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்களன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள் சட்டநாதர் சிவன் கோயிலில் விசேடமான பூஜைகள் ஒழுங்கான முறையில் நடைபெற்று கொண்டிருக்குது. முகப்பு தோற்றத்தையும் பார்த்து உங்களுக்கு என்ன காட்சி இதை வழிபட்டு நீங்களும் நல்ல உரிய ஆசியை பெற வேணுமென்று நான் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் பாருங்க, மக்கள் எல்லாம் வழிபடுறதுக்காண்டி காத்திருக்கிறார்கள். கோயிலே தங்களோட கண்முழிப்பை செய்கிறதுக்கும் எத்தனையோ பேர் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த விளக்கு முற்று முழுதாக சிவராத்திரியை பற்றி தான் குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைய பொழுது எப்படி இருந்ததுன்றதை குறிப்பிடுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு சிவலிங்கத்துக்கு தண்ணி ஊற்றுறது மிக முக்கியமானதாக இருக்குது. இன்னும் ஒரு நல்ல ஒரு பிளாக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது மட்டும் உங்கள்கிட்ட இருந்து விடப்படுறேன். கோயில் தரிசனத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. விடப்படுற நேரம் வந்துட்டுது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.